Father, நீங்கள் கற்றுக் கொடுக்குற ஜெபத்தை மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்களாவே சொந்தமாக சொல்லக்கூடாதா?
ஹா, பிரமாதம், சூப்பர்மா. நான் கற்றுக் கொடுத்த ஜபத்தை தான் ஜபிக்கணும்னு அவசியம் இல்லை. திருமறைச்சோடியில் இருக்க ஜபம் தான் ஜபம்னு கிடையாது. அது நமக்கு ஒரு உதவிக்காக இருக்கக்கூடிய ஜபம். பாப்பா, உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்யா?
அஞ்சு பேர்.
யார் யார்?
நான், அப்பா, அம்மா, தம்பி, அப்பையி.
இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பமா பல குடும்பமா?
ஒரு குடும்பம்.
கரெக்ட், எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பமா நீங்கள் இருக்கிறீங்க. பாப்பா, உங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
பதினாலு பேர்.
நாலு பேர். யார் யார்?
அம்மா, அப்பா, அண்ணன், நான்.
ஓகே, இந்த நாலு பேர் சேர்ந்து ஒரு குடும்பமா பல குடும்பமா?
ஒரு குடும்பம்.
ஒரு குடும்பமா இருக்கிறீங்க. ஆக ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியாக இருந்து ஜெபிக்கிறது வேற, எல்லாருமா சேர்ந்து ஜெபிக்கிறது வேற. குட்டி பிள்ளைங்களா, நீங்க ரெண்டு பேரும் யாருடைய பிள்ளைங்க?
இயேசு
ஏசோட பிள்ளைங்க.
இயேசுவோட பிள்ளைங்க. அப்ப நம்ம எல்லாரும் இயேசுவோட பிள்ளைங்க, அப்படிதானே? ஆ, இயேசுவோட பிள்ளைங்க நாமெல்லாம் சேர்ந்து குடும்ப ஜெபமும் பண்ணலாம், குழு ஜெபமும் பண்ணலாம், தனி ஜெபமும் பண்ணலாம். எல்லாமே முக்கியமானது. தனி ஜெபம் ரொம்ப முக்கியமானது. உங்க அப்பா அம்மாட்டெல்லாம் நீங்க போய் பேசுவீங்க தானே?
பேசுவோம் ஃபாதர்.
ஜாலியாக பேசுவீங்களா, கோவமாக பேசுவீங்களா?
ஜாலியாக போய்
ஜாலியாக பேசுவோம்.
வருத்தமாக இருக்குமா அப்பா அம்மாட்ட பேசுறதுக்கு? சந்தோஷமா இருப்பீங்க தானே?
சந்தோஷமா
ஆ, உங்கள் ஸ்கூலில் நடக்கிறலாம் சொல்லுவீங்க தானே அப்பா அம்மாட்ட?
சந்தோஷமாக இருப்போம் ஃபாதர்.
சொல்லுங்க
சொல்லுவோம் ஃபாதர்.
டீச்சர் என்ன சொன்னாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க சொல்லுவீங்க தானே?
சொல்லுங்க.
சொல்லுவோம் ஃபாதர்.
ஆ, அதே மாதிரி கடவுள்கிட்ட போய் நீங்கள் பேசணும். ஏன்னா நீங்களாம் யாருடைய பிள்ளைங்க?
ஏசோட பிள்ளைங்க.
இயேசுவோட பிள்ளைங்க. நாம எல்லாருமே இயேசுவோட பிள்ளைங்க. அப்போ இயேசு நமக்கு ஒரு அப்பாவா அம்மாவா இருக்கிறார், சரியா? அப்போ நம்ம எப்படி அப்பா அம்மாட்ட போய் பேசுகிறோமோ அதே மாதிரி ஆண்டவர் இயேசுகிட்ட போய் பேசணும்னு வச்சுங்க, அதுக்கு பேரும் ஜெபந்தான். ஆக எல்லா ஜெபமுமே முக்கியமானது, சரியா? அப்பா அம்மாவோட சேர்ந்து குடும்பத்திலையும் ஜெபிக்கணும். அத்தை, தாத்தா, பாட்டி, சொந்த பந்தம், நண்பர்களோடு சேர்ந்து குழுவாகவும் ஜெபிக்கணும். அதே நேரம் தனியாகவும் ஜெபிக்க மறந்துடக்கூடாது, சரியா? தனி ஜெபங்கள் நீங்களா போய் அப்பா அம்மாட்ட பேசாம பேசுறதான் தனி ஜெபம், சரியா? அப்போ ரெண்டு ஜெபம் ஜெபிப்பீங்களா நீங்க?
ஜெபம் ஃபாதர்.
குழு ஜெபம் நீங்கள் நிறைய மனப்பாடம் பண்ணியிருக்கிறீங்க, அது சேர்ந்து ஜெபிப்பீங்க. தனி ஜெபம் நீங்கள் எப்படி பேசுவீங்க? அப்பா அம்மாட்ட போய் பேசுகிற மாதிரியே இயேசுகிட்ட போய் பேசணும், சரியா? அப்போ குழு ஜெபமும் தனி ஜெபமும் நீங்கள் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்குந்தீங்கனாக்க நீங்கள் இயேசுவோட பிள்ளைங்க. இயேசுவோட பிள்ளைங்க தானே நீங்கள்?
ஆமாம் ஃபாதர்.
Very good. அப்போ இயேசுவோடு பேசுங்க. இயேசுவோடு பேசக்கூடிய சந்தோஷமான நல்ல பிள்ளைகளாக இருக்க உங்களை நானும் பிளஸ் பண்ணுறேன். God bless you.
Thank you father.
Thank you father.